ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராயன் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நடிகர் தனுஷ் அவர்களோட 50வது படம். அது மட்டும் இல்லை, அவரோட டைரக்ஷனில் இந்த படம் வந்திருக்கு. மியூசிக் நம்மளோட ஏஆர்ஆர். பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அப்படியே அந்த லாஸ்ட்டு பாட்டெல்லாம் வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக இருந்தது. சரி, ஓகே, மியூசிக் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 100 அவுட் ஆஃப் 100 வந்து கொடுத்துடலாம். அடுத்தது படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ஸ்டோரி. அதாவது 3 அண்ணனுங்க, ஒரு தங்கச்சி. அதில் வீட்டுக்கு மூத்தவர் வந்து தனுஷ். அந்த தங்கச்சி பாப்பா பிறந்ததும் திடீர்னு அம்மா அப்பா வந்து எங்கே போகிறாங்கன்னே தெரியல, எங்கேயாவது காணாமல் போயிட்டாங்களா இல்லை ஏதாவது ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்களா என்ன ஏதுன்னே தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் 2 தம்பிகளையும் தங்கச்சியும் வளர்க்குற பொறுப்பு வந்து தனுஷ் அவர்களோட கைக்கு வந்து வருது. அவர் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு அல்லாடி அந்த சின்ன வயசுலேயே வந்து கொலையெல்லாம் செஞ்சு ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு தப்பிச்சு வந்து பசங்களை வந்து வளர்க்கணும் அப்படின்றதுக்காகவே அவரோட லைஃப்பை வந்து அர்ப்பணிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். இந்த படத்தில் தனுஷ் அவர்களுக்கு பேரு, லவ் அதெல்லாம் ரொமான்ஸ் எதுவுமே வந்து கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பிளாக் மூவியாக தான் இந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. 2 தம்பிங்களை விடவும் தங்கச்சி மேலே உயிரையே வச்சிருக்கிற ஒரு அண்ணன். அதே மாதிரி தங்கச்சியும் அண்ணன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா உன்னை யார் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிற டைலாக்லேருந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து அண்ணனுக்காக யோசிக்கிற தங்கச்சியாக துஷாரா வந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்க. படம் ஃபுல்லாக தனுஷ் கூடவே ட்ராவல் ஆகிற துஷாராவோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. பாசமலர் படத்தை கொஞ்சம் லைட்டாக வயலன்ஸ் சேர்த்து எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு படம் தான். இப்போது 2 தம்பிங்க வந்து இருக்காங்க இல்லையா, ஒரு தம்பி காலேஜில் படித்தாலுமே அந்த கோவம், அந்த வெறி, அந்த முரட்டுத்தனம் எல்லாமே அவர்கிட்டயும் இருக்குது. அவர் தான் காளிதாஸ் ஜெயராமன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்தீப், அவர் இன்னொரு தம்பி. அவர் வந்து ஆரம்பத்துலேயே ரொம்ப ஜாலி டைப்பாக டக்குன்னு ஒரு வார்த்தை யாராவது கோவமாக பேசினா உடனே கையை நீட்டி அடிச்சிடுறது அந்த மாதிரியான கேரக்டர் வந்து அவருக்கு. இவர் தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வரைக்கும் பொறுமையாக பார்க்குறாரு. தன் தம்பிங்களுக்கோ தங்கச்சிக்கோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அப்படியே ஆள் தலைகீழாக மாறி, என் பாட்ஷா படத்தில் வரும் இல்லையா, எனக்கு இன்னொரு பேர் இருக்குது பாட்ஷா அப்படின்ற மாதிரி, எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, இதை பார்த்துடாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை தான் காட்டியிருக்காங்க. இன்டர்வல் பிளாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா படம் வந்து நல்லா விறுவிறு விறுவிறுன்னு போகுதுங்க. நல்லா போகுது. அவரோட தனுஷ் வந்து அவங்க தம்பிங்க தங்கச்சி மேலே வச்சிருக்கிற பாசமாகட்டும், அவங்க வந்து இவர் மேலே வச்சிருக்கிற மரியாதையாகட்டும், ஒரு அப்பா ஸ்தானத்தில் பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி தங்கச்சியை தம்பியை வந்து ஒருத்தவங்க வந்து குத்திட்டாங்க அப்படின்னதும் உன் தம்பியை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவர் நேராக போகிறாரு. அண்ணன் 2 தம்பிங்க போகிறாங்க, ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துடுறாங்க வேலையை. அங்கே யாரும் ஒருத்தர் கூட மீதி இல்லை, அந்த மாதிரி முடிச்சுட்டு வந்துடுறாங்க. பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து போலீஸாக வந்து வராரு. இந்த கேங்குக்கும் அந்த கேங்குக்கும் வந்து முட்டி மோத விட்டுட்டு அதுலேருந்து வந்து நம்ம அதாவது சொல்லுவாங்கள்ல, குட்டையை குழப்பிட்டு அதுலேருந்து மீனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வேலையை வந்து பார்க்குற மாதிரி பிரகாஷ்ராஜ் அவர்களை கொண்டு வந்திருக்காங்க. பட் அவரோட கேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கலாம், அவரோட ஐடியாலஜி இந்த ரவுடிசத்தை இது பண்ணுறது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ரொம்பவே லேக் ஆயிருக்கு. வெட்டு குத்து அப்படின்றது தான் போயிருக்கே ஒழிய அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி வந்து இன்னும் நல்லா கொண்டு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. நடிப்பு பொறுத்த வரைக்கும் தனுஷ் அவர்களுக்கு பாஸ் மார்க் தான் எப்போவுமே. அதே மாதிரி துஷாரா விஜயன் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் மார்க் தான். காளிதாஸ், அதுக்கப்புறம் சந்தீப், இவங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பக்காவாக பண்ணியிருக்காங்க. சந்தீப்போட லவ்வராக வர அபர்ணா பாலமுரளி அவர்களும் அவங்களோட நடிப்பை நல்லாவே வெளிப்படுத்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளார வர்ற அந்த கெமிஸ்ட்ரி இருக்கிற சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா போயிருக்கு. அதே மாதிரி அந்த வாட்டர் பேக்கெட் சாங்கோட பிக்சரைசேஷனும் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பாட்டை கேட்குறதுக்கு ஸ்வேதா மோகன் அவங்களோட வாய்ஸில் ரொம்ப ரொம்ப ஒரு க்யூட்டான மெலோடியாக இருக்குங்க. அப்படியே நைட்டு படுத்துட்டு அந்த பாட்டை வந்து நம்ம கேட்டோன்னு வைங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மெலோடியை கொடுத்துருக்காரு ஏஆர் ரஹ்மான். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான கேரக்டர் யாருன்னா தனுஷோட அண்ணன் செல்வராகவன் அவர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து அவரோட ஸ்கூல்லேருந்து படித்து வந்தார் இல்லையா, இப்போ வந்து அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா மாதிரி தனுஷ் அவர்கள் வந்து அவங்க அண்ணனை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா செல்வராகவன் வந்து விரும்பி கேட்டாராம், எனக்கு உன்னோட படத்தில் வந்து ஒரு கேரக்டர் கூட நான் நடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிடிச்சி வேலை வாங்கியிருக்காரு. நல்லா வந்து இப்படி பண்ண அப்படி பண்ண அப்படின்ற மாதிரிலாம் வந்து நல்லா என்னை வந்து இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி செல்வராகவன் அவர்களே ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க அண்ணனுக்கு நல்ல ஒரு வெயிட்டான கேரக்டராகவும் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் இந்த பசங்களை இங்கே சென்னை வந்ததுக்கப்புறம் வந்து அப்படியே பாதுகாக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு போயிருக்காங்க. தனுஷோட ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டரில் செல்வராகவன் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேமிலிக்காகவே தன்னோட உயிரையும் விடுறார் அவர். லாஸ்ட்டு ஒரு 2-3 சீனில் வந்தாலுமே தேவதர்ஷினி அவர்களும் ஸ்கோர் பண்ண மறக்கவே இல்லை. அவங்களும் அவங்களோட பார்ட்டை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாத்த விட அடுத்த ஒரு முக்கியமான கேரக்டர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா. சமீபத்தில் அவர் நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணுறாருங்க. ஒரு டைரக்டராக அவர் இப்போது ஸ்கோர் பண்ணதை விட இப்போ ஒரு நடிகனாக ஒவ்வொரு படத்துலையும் இப்போ அவருக்கு என்ன கேரக்டர் கொடுக்குறாங்களோ அப்படியே மாறிடுறாருங்க. அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு எஸ்ஜே சூர்யா. வரலட்சுமி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி வந்து அவங்களுக்கு கேரக்டரே இல்லை, ஒரு 2-3 சீன் தான். ஆனால் அந்த ஒரு சின்ன கேரக்டரில் கூட அவங்க வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட கேரக்டரை வந்து தனித்தனியாக இவங்களுக்கு இந்த கேரக்டர் பண்ணாதான் இவங்க தான் இந்த கேரக்டருக்கு அப்படின்ற மாதிரி செதுக்கிருக்காரு தனுஷ். என்னன்னா செகண்ட் ஹாஃப்லோட லேகிங்கும் அந்த வைலன்ஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப சலுப்பு தட்டி விட்டுருது. அந்த ஸ்டோரியை இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி கொண்டு போயிருந்தா படம் கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடும். ரொம்பவே வந்து எதிர்பார்த்த ஒரு படம் லைட்டாக நம்மளை ஏமாத்திருக்குன்னே சொல்லலாம். ஆக மொத்தம் ராயன் படம் பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு தடவை வந்து பார்க்கலாம். இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 18+ மட்டும்தான் இந்த படத்தை வந்து பார்க்க முடியும். காரணம் என்னென்னா வயலன்ஸ், அது மட்டும்தான், வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ ரொம்ப நெகட்டிவாகவும் நம்ம வந்து எதுவுமே சொல்கிறதுக்குன்னு படத்தில் எதுவுமே இல்லை. அவங்க வந்து அவங்க ஸ்டைலில் ஒரு படத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ நம்மளோட விமர்சனத்தில் ராயன் படத்துக்கு நம்ம கொடுக்க போகிற ஸ்டார் ரேட்டிங் 5க்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 3.7 வந்து கொடுக்கலாம். ஏன்னா நல்லாவே இருந்தது. ஸோ 3.7 வந்து கொடுக்கலாம். மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 5 அவுட் ஆஃப் 5 வந்து கொடுத்துடலாம். அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்தது மியூசிக். ஸோ நீங்கள் வந்து ராயன் படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எப்பயும் நம்ம சேனலுக்கு கொடுங்க. Thank you.